அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி சிம்ம ராசி அன்பர்களுக்கான வைகாசி மாத பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கிரகங்களின் ராஜா அப்படின்னு சூரிய பகவான் அழைக்கப்படுறாரு. இவர் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகக்கூடிய நாளை தான் தமிழ் மாத பிறப்பாக குறிப்பிட்டோம். அந்த வகையில் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில சூரிய பகவான் நிலைத்திருக்கக்கூடிய காலம் வைகாசி மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. மேலும் ரிஷப ராசியில குரு சுக்கிரனுடன் சூரிய பகவானும் இணைய போகிறாரு. அது மட்டும் இல்லாம வைகாசியில சூரியன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டமானது மே மாதம் பதினான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரையிலான முப்பத்தி இரண்டு நாட்கள் காலமாகும். இந்த காலகட்டத்தில் ஆயுளும் செல்வ விருத்தியும் புத்திர பாக்கியமும் கிடைக்கப்பெறும். இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த மாதத்துல ஆலயங்கள்ல புனித நீராடல் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம தடைபட்டு கொண்டிருந்த சுப காரியங்கள் இனிதே கைகூடி வர யோகமும் இருக்கிறது. வைகாசியில முருகப்பெருமான் விசாகன் என்ற அசுரனை அழித்ததால வைகாசி விசாகம் சிறப்புற கொண்டாடப்படுகிறது. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த இந்த வைகாசி மாதத்துல சிம்ம ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாக போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்துல இந்த மாதம் சுப பலன்களை தருமா அசுப பலன்களை தருமா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு சிம்ம ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதமானது உங்களுக்கு ஏற்ற இறக்கம் நிறைந்த காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேராசை அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைய பெறப்போகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆசைப்படுறதுல கட்டுப்பாடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய வேலையை உங்களால் பார்க்கவே முடியாத அளவுக்கு அடுத்தவர்களால் தொந்தரவுகள், சிரமங்கள் உங்களுக்கு உருவாகலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. பணியிடத்துல யாரையுமே பகைத்து கொள்ள வேண்டாம். குறிப்பாக சக பணியாளர்கள் மத்தியில பகைமை வேண்டாம். அதே மாதிரி உயர் அதிகாரிகளிடத்துல கோபம் கொள்ளவும் வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். அது மட்டும் இல்லாம அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதிலேயே ஆர்வம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுவதாலேயே பெரும்பாலான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துடும். இதனாலேயே பிரச்சனையை நீங்க அதிக அளவில் சந்திக்கவும் நேரிடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டீங்க அப்படின்னா இன்றைய மாதத்தை நீங்க எளிமையாக சமாளித்து விட முடியும்.
அதே போல பெரியவர்கள் பேச்சை கேட்டு நடந்து கொள்வது அவசியமாகிறது. பேராசை பெரு நஷ்டம் என்பதை மனதில் ஆழ பெய்து பதிய வைத்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இந்த வைகாசி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதனால இதை நினைவில் வைத்துக்கொண்டு இந்த மாதத்தை நீங்க கடக்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விஷயத்திலையுமே முன்கோபப்படுவதையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளணும். பொறுமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிரச்சனையில இருந்து தப்பித்து கொள்ளலாம். பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. எதுலையுமே அவசரப்படக்கூடாது. மேலதிகாரிகளோடு வாக்குவாதம் செய்யவே வேண்டாம். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அப்புறம் அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். சொன்ன நேரத்தில் வாக்கை காப்பாற்ற முடியாமல் போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால உங்களுக்கு தலைக்குனிவு உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் வாக்குறுதி அளிக்காமல் இருப்பதே மிகச்சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அன்றாட வேலைகளை மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. அதே மாதிரி இன்றைய காலகட்டம் மனதில் தேவையற்ற பயம் எழக்கூடிய ஒரு காலமாகவும் அமையப்பெறுங்க. மனது நிம்மதியாக இருக்காது. இஷ்ட தெய்வத்தை இந்த மாதிரியான நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கடவுளின் மீது பாரத்தை போட்டு உங்களுடைய வேலையை தொடங்கினால் நிச்சயம் நல்லது நடக்கும். தேவையற்ற மனக்குழப்பம் நீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சுபிக்ஷம் உண்டாகும், பயம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலமாக அமையுங்க. நீண்ட நாட்களாக உங்களை தொடர்ந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஓரளவிற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைத்து விடுவீங்க. ஆரோக்கியத்திலையும் ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டில் சுப காரிய பேச்சுக்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும். சுப செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கூடுமான வரைக்கும் அதிக வெயில் சமயத்தில் வெளியில செல்லாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. குறிப்பாக வயதானவர்கள், குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியமாகிறது. அதே சமயம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயத்துல முன்னிலையில் நிற்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இரத்த தானம் செய்யறது, அன்னதானம் செய்வது போன்ற பொதுநல காரியங்களில் ஈடுபடுவதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால மனது நிம்மதி அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி வேலை, தொழில் எல்லாமே ஓரளவிற்கு சுமூகமாகவே செல்லுங்க. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு மாத பிற்பகுதியில் சாதகமாக பேச ஆரம்பிச்சிடுவாங்க. வேலையில பெரிதளவில் சிக்கல்கள் இருக்காது என்றாலும் மாதத்தின் முதல் பகுதி உங்களுக்கு சிரமம் நிறைந்த சவால்கள் நிறைந்த காலகட்டமாகவே அமையப்பெறுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பெருசாக எந்த சிக்கலும் இருக்காது என்றாலும் பெருசாக வேலையும் எதுவும் இருக்காது. நல்ல ஓய்வு எடுக்கக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். யார் எப்படி போனால் என்ன, நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம் அப்படின்னு தேவை அப்படின்னு நீங்கள் உங்களுடைய பாட்டுக்கு இந்த காலகட்டத்தில் ஓய்வு எடுப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதனாலேயே பெரிய அளவில் வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்காது.
அதாவது மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு சொல்லும் பொழுது பெரிய அளவில் இருக்காது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பீங்க. பெரியதளவில் எந்த ஒரு விஷயத்திலையுமே தலையிட்டுக்க மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரியதளவில் எந்த வித பிரச்சனையுமே இருக்காது. ஆனாலும் உங்களை பார்த்து சில பேர் பொறாமைப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். தொட்ட விஷய விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அலைச்சலாக இருக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு பணியிடத்துக்கு போறீங்க அப்படின்னா அங்கே அலைச்சல் மிகுதியாக இருக்கும். பணி விஷயமா வெளியில செல்ல வேண்டியதாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு அலைச்சல் தரக்கூடிய விஷயமாக இருக்கலாம். குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்து வெளியில் செல்வதை செல்லக்கூடிய ஒரு காரியம், நற்காரியம், சுபகாரியம் நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல் மிகுதியாகவே இருக்கும். அதே மாதிரி அலைச்சல் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாகவே இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்கும். அப்படிங்கிறதுனால அலைச்சலை நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்னா திட்டமிட்டு நீங்கள் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அத்தியாவசிய அதிகப்படியான தேவையான பயணங்களை மட்டும் நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பெரும்பாலான அலைச்சல்களை உங்களால் தவிர்க்க முடியும். இதனால் மனசோர்வு தவிர்க்கலாம், உடல் அசதியை தவிர்க்கலாம், தேவையில்லாத உடல் உபாதைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். அதனால் அலைச்சலை ரொம்ப அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அத்தியாவசியமான பயணங்களை மேற்கொள்ளுங்க. திட்டமிட்டு பயணங்களை மேற்கொண்டீங்க அப்படின்னா அலைச்சலை உங்களால் தவிர்க்க முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அதாவது ரெட்டிப்பு வேலை இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சில பெண்கள் வீட்டை சுத்தம் செய்யறதுல ஆர்வம் அதிகமாக செலுத்துவாங்க. நீண்ட தூர பயணம் நன்மையை தரக்கூடிய வகையில் பெண்களுக்கு அமைய பெறப்போகிறது. விடுமுறை நாட்கள் அப்படிங்கிறதுனால சொந்த பந்தங்கள் வீட்டிற்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் ஓய்வு இல்லாத ஒரு காலகட்டமாக பெண்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை பிஸி அதிக அதிகமாகவே இருக்கும். நீங்கள் பணியில் இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க, எங்கே இருந்தாலும் பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வேலையோ இல்லை அலுவலக வேலையோ வேலைகள் சுமைகள் அதிகமாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளையும் வேலைகளையும் நீங்கள் செய்ய பாருங்கள். உங்களுக்குன்னு ஓய்வு நேரம் அப்படிங்கிறத ஒதுக்க வேண்டியது அவசியமாகிறது. நீங்கள் ஓய்வுக்கு அப்படின்னு நேரத்தை ஒதுக்கினால் மட்டுமே உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கப்பெறும். அப்படி இல்லைன்னா மிகுந்த சுமைகள், வேலை சுமைகள் இருக்கத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி போட்டி பொறாமைகள் நிறைந்த காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். எந்த வேலையையும் நிம்மதியாக செய்ய முடியாது. வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிரிகள் உங்களுக்கு எதிராகவே செயல்பட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் செய்த நல்ல வேலைக்கு கூட வேறு யாரோ ஒருவர் பெயரை தட்டி வாங்கி செல்வார்கள். இதனால் உங்களுக்கு சிக்கல்கள் வரும், கோபம் வரும். எதுவாக இருந்தாலும் பொறுமையாக கையாள பாருங்க. உங்களுடைய தரப்பு நியாயத்தை பொறுமையாக எடுத்து சொல்லக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு நன்மை நடக்க வாய்ப்புகள் இருக்கு. கோபத்தோடு கோபத்தை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா பிரச்சனைகளை முடிய அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. அதனால சிந்தித்து செயல்பட பாருங்க.
அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து கூட உங்களுக்கு உயரும் வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலான பிரச்சனையை கூட நீங்கள் சுமூகமாக ஒரு தீர்வை கொடுத்துருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு கேட்க இதுதான் சரியான நேரம். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவையை நீங்கள் சாதித்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் நீங்கள் அதை திறம்பட கையாளக்கூடிய விதத்தில் தான் பிரச்சனை பெரிதாகுகிறதா அல்லது சுமூகமாக முடிகிறதா அப்படிங்கிற விஷயமும் அடங்கியிருக்கிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருங்க. கூடுமான வரைக்கும் ஹெட்ஃபோன் பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ளுங்க. ஹெட் ஹெல்மெட்டு போட்டு பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. நேரத்தை வந்து குறைவாக செலவிடுவதை குறைத்து கொண்டு நீங்கள் நேரத்தை வந்து சரியாக பயன்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் கோவிலுக்கு சென்று விநாயக பெருமானை தரிசனம் செய்து கொண்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கும், வினைகள் யாவுமே அகலும், பகைமை விலகும், குடும்பத்தில் நிம்மதியும் சுபிக்ஷமும் நிலைத்து நிற்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமானும் முருகப்பெருமானும்.